ஹாய் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கு ஏன் இந்த ஆனந்தமே, இன்பத்தில் ஆடுது என் மனமே, கனவுகளின் சுயம்வரமோ கண் திறந்தால் துணை வருமோ. என்னடா இன்றைக்கு ஏன் இந்த ஆனந்தமேன்னு பாட்டு படிக்கிறேன்னு பாக்கீங்களா? இன்னைக்கு நாம எங்க போப் போறோம் அப்படின்னா, நம்ம வீட்டுக்கு TILES பார்க்க போப் போறோம். நான் ரெடி, நீங்க ரெடியா? ஓகேவா? என்னெல்லாம் நம்ம TILES பார்க்க வேண்டியிருக்கு அப்படின்னா, ஹோம் ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு, சரியா? மூ எல்லா ரூமுக்கும் ஃப்ளோருக்கு, அதுக்கப்புறம் கார் பார்க்கிங்க்கு, அதுக்கப்புறம் எலிவேஷனுக்கு, அதுக்கப்புறம் பாத்ரூம்க்கு, அதுக்கப்புறம் வந்து கிச்சனுக்கு, சரியா? இது எல்லாத்துக்குமே வந்து நம்ம வந்து TILES வந்து பார்க்கறதுக்கு போகிறோம், சரியா? Matte finishing and matte finishing இல்லாத TILES ரெண்டும் நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்திருக்கோம். என்ன மாதிரி நம்ம எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இந்த வீடியோவில் என்ன பண்ண போறீங்க, பார்க்க போறீங்க. அதுக்கு முன்னால் உங்க எல்லாருக்கும் என்ன சொல்லணும்னா, இன்னைக்கு என்னுடைய பிள்ளைகளுக்கு எல்லாருக்கும் நான் என்ன சொன்னேன், சோசியல் டென்த் எக்ஸாம் சொன்னேன். ஸோ கொஸ்டின் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி, எல்லா பிள்ளைங்களும் பாஸ் பண்ணிடலாம், பாஸ் பண்ணிடலாம். இதில் இந்த கொஸ்டின்லையும் ஃபெயில் ஆனாங்கன்னா அவங்கெல்லாம் வந்து என்ன சொல்றது, என்ன லிஸ்ட்ல சொல்றதுன்னு எனக்கு தெரியல, சரியா? அந்த அளவுக்கு உள்ள கொஸ்டின்ஸ் தான். அதே மாதிரி ஹண்ட்ரட் மார்க் எடுக்கிறதுக்கும் அவ்வளோ சாத்தியங்கள் வந்து இருக்குது. கம்பல்சரி கொஸ்டின் அப்படின்னு சொல்லி ஒரு ரெண்டு மார்க்ல கேட்பாங்க, அதெல்லாம் அடிக்கடி கேட்ட கொஸ்டின். ஆனா அதையே நல்லா படிக்கிற ஒருத்தி இருக்கா பாத்தீங்களா, அவ வந்து என்ன பண்ணியிருக்கான்னா விட்டுட்டு வந்திருக்கா. இன்னும் நிறைய பிள்ளைங்க வந்து எழுதியிருக்காங்க. ஸோ சென்டம் அண்ட் சென்டம் ரிசல்ட்டுக்காக நம்ம வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். எல்லா எழுதின பிள்ளைகளுக்கும் என்னுடைய என்ன சொல்றேன் வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சுக்கிற அந்த பிள்ளைகளுக்கு. உங்க வீட்லயும் டென்த் எழுதியிருப்பாங்களா, அவங்கள்ட்ட கேளுங்க. எல்லாமே நல்லா எழுதியிருந்தாங்க, நல்லா எழுதியிருப்பாங்க, சரியா? சரி, ஓகே. இப்போ அந்த பிள்ளைகளுக்கு வாழ்த்துக்கள் சொல்லி முடிச்சாச்சு. இந்த ரிசல்ட் வரும்போது நம்ம பார்க்கலாம், ஓகேவா? இப்போ வந்து நாம TILES கடைக்கு இப்போ தான் நான் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தேன். வந்த உடனேயே வந்து நம்ம கான்ட்ரா இது வீடு கட்டுற இன்ஜினியர் வந்து கூப்பிட்டாங்க, வாங்க நீங்க வந்து ஸ்கூல் முடிஞ்சிட்டு அப்படியே வந்து அங்கே வந்துருங்க, நீங்கள் செலக்ட் பண்ணுங்க. ஏன்னா நம்மளுக்கும் பிடிக்கணும் இல்லையா? இப்போ அவங்க சொல்லிட்டு போயிடுவாங்க, இருந்தாலும் நம்ம வந்து பிடிக்கிற மாதிரி நம்மளுக்கு திருப்தி ஆச்சுன்னா தான் நாளைக்கு நம்ம என்ன பண்ண மாட்டோம்னா அவங்களும் குறை சொல்ல மாட்டோம். ஸோ அது எல்லாமே பார்த்துருக்கேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கிறது. நீங்கள் அதில் நான் வீடியோவில் பார்க்கும்போது கொஞ்சம் கலர் வந்து டல்லாக தெரியலாம், சரியா? நேரில் பார்க்குறத விட நேரில் நான் இப்போ வீடியோவில் காட்டுற எல்லா கலருமே வேற லெவலில் தெரியுது பார்த்துக்கோங்க. ஸோ நான் எந்த மாதிரி சூஸ் பண்ணியிருப்பேன் அப்படின்னு மைண்ட் செட்டு, சரியா? கார் பார்க்கிங்க்கு அதுக்கப்புறம் உள்ள எல்லாமே நீங்கள் பார்த்து கரெக்டாக வந்து என்ன பண்ணணும் சொல்ல வேண்டும், ஓகேவா? இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா?
நான் வந்து உங்களுக்கு எல்லா மாடலையும் வந்து உங்களுக்கு காட்டுறேன். நம்ம எது கரெக்டாக பர்டிகுலராக செலக்ட் பண்ணியிருப்போம் அப்படிங்கிறத வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா பார்த்து வீடியோவில் சொல்லணும், ஓகேவா?
இதுதான் வந்து நாம் வந்து TILES பார்க்குறதுக்காக வந்திருக்கிற கடை. வந்தோடனே சோஃபாவில் உட்காந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருந்தேன். அப்படியே வந்து ஒன்று ஒன்றா பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். நிறைய டிசைன்ஸ் இருந்துச்சு. நான் வந்து போய் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கூட இருக்காது, அதில் வந்து நம்ம வீட்டுக்கான ஃப்ளோருக்கான டிசைன் வந்து நான் பார்த்த உடனே எனக்கு வந்து மனசில் பிடிச்சிட்டு. இன்னொன்று நம்ம சொல்லுவோம், திருப்பி திருப்பி நிறைய பார்க்கும்போது நம்மளுக்கு கன்ஃபியூஷன் ஆகி நம்மளுக்கு பிடிச்சதை வந்து நம்ம மறந்துடுவோம். ஸோ எந்த ஒரு விஷயமும் எல்லோரும் சொல்லுவாங்க நிறைய பார்த்து பார்த்து எடுக்கணும்னு. பார்த்து பார்த்து எடுக்க வேண்டியதில் மட்டும்தான் எடுக்கணும். எல்லாத்துலேயுமே வந்து எல்லாமே லைஃபுக்கு வந்து சூட் ஆகாது, சரியா? அதுக்கப்புறம் நிறைய பார்த்தேன். நான் பார்த்துட்டு இருந்ததுலேயே வந்து உடனே வந்து இன்னொரு பெரிய பெரிய ஃபேமிலி அவங்களும் அதை வந்து எடுத்தாங்க. பட் அவங்களுக்கு அந்த இதில் இல்லை. கரெக்டாக நம்மளுக்கான ஸ்கொயர் ஃபீட்டுக்குள்ள அளவு தான் வந்து அந்த TILES வந்து நம்மளுக்கு கிடச்சிது பார்த்துக்கோங்க. இது எல்லாமே வந்து இந்த பாத்ரூம் இந்த மாதிரிலாம் வைக்கிறதுக்கெலாம் இந்த டிசைன்ஸ்லாம் காட்டினாங்க. இது நம்ம செலக்ட் பண்ணியிருப்போமா அப்படின்னு சொல்லி பாருங்கள். எனக்கு வந்து இந்த நிறைய இந்த பூ பூவாக போட்டுக்கிறது இந்த மாதிரிலாம் வந்து எனக்கு பிடிக்கல, சரியா? நான் அதனால் வேறு டிசைன்ஸ் தான் வந்து நிறைய பார்த்துட்டு இருந்தேன் பார்த்துக்கோங்க. இதெல்லாம் நிறைய வந்து மேட் ஃபினிஷிங்கில் வந்து இப்போ புதுசாக வந்திருக்குது. ஸோ நான் வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் வேறு மாதிரி யோசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசித்து செலக்ட் பண்ணியிருக்கு. எடுத்திருக்கிறது கரெக்டாக தான் எடுத்திருக்கேனா அப்படின்னு சொல்லி பாருங்கள்.
அப்படியா?
ஒரு சைடில் வந்து டார்க் கலர் கொடுத்து அப்புறம் வந்து மூணு சைடில் வந்து அதுக்கு காம்பினேஷனாக லைட் கலரில் கொடுத்தா நல்லா இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இது பண்ணியிருக்கேன்.
காட்டுவோம் அப்படின்ட்டு. வேற வேற டிசைன்ஸ்லாம் எங்க இருக்கு? இவ்வளோதானா?
இந்த மாதிரி டிசைன்ஸு, இந்த மாதிரி இலை லீஃப் உள்ளது, இதெல்லாமே வந்து ஓல்டாக தெரியுது.
இல்லை, வேற வேற டிசைன் இருக்கான்னு கேட்கேன்.
இந்த பாருங்க வாஷ் பேஷனில் இதெல்லாம் நம்ம இன்னும் செலக்ட் பண்ணல.
ஃப்ளோர்
இது இனிமேல் தான் வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அது வேறு ஒரு கடையில் வந்து பார்க்கணும்.
இதில் கலர்ஃபுல்லாக ஃப்ளார் கிடையாதா?
இப்போது நம்ம ஃபுல் எடுத்திருக்கிறது எல்லாமே நம்ம TILES அந்த இது ம மட்டும்தான் இப்போ வந்து நம்ம செலக்ட் பண்ணியிருக்கோம். உள்ள கடைக்குள்ளே போனப்புறம் தான் நம்மளுக்கு வந்து நிறைய ஐடியா கிடைக்குது.
இதுவும் பாத்ரூமுக்கு தானா?
இன்னொன்று வந்து என்ன அப்படின்னு சொன்னால் ஒன்று சொல்லுவாங்க, வீட்டை கட்டிப்பாரு கல்யாணத்தை பண்ணிப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அது கூட இல்லை நண்பர்களே. இப்போ எப்படி சொல்ல வேண்டியிருக்கு தெரியுமா, ஒரு குழந்தைய வந்து நம்ம உருவ உண்டாகி அதை வந்து பத்து மாதம் வெளியே எடுத்து அதை பார்த்தா ஒரு மகிழ்ச்சி அடையும்ல, அந்த மாதிரி ஒரு பிள்ளைய வயிற்றுல வச்சு சமக்கிற வந்து பெக்கிற அளவுக்கு உள்ள கஷ்டம் வந்து இப்போ நம்ம வீட்டை வந்து இது பண்ணும்போது இருந்த மாதிரி இருக்குது.
எக்ஸ்பிளைன் பண்ணுறியா? எக்ஸ்பிளைன் பண்ணுறியா? முன்னால் நின்று எக்ஸ்பிளைன் பண்ணு. எனக்கு உங்கள் அம்மா தெரியுங்கய்யா. அம்மா பேர்? ஆமாம் ஆமாம்.
ரொம்பவே ஹாப்பியாக தான் இருக்குது. தனியாகவே இது பண்ணாலும் பயங்கரமான ஒரு ஹாப்பி ஃபீல்.
வீடியோவில் வந்து கொஞ்சம் கலர் மாறுது. நீங்கள் அப்படியே எடுங்க. நீங்கள் எடுத்து எடுக்க நான்
எப்படி ஒன்று ஒன்று எடுக்கிறீங்களா?
ஆமாம் டிசைன் பார்க்குறேன்.
உள்ள இருக்க எல்லாமே நீங்கள் ஆப்ஷன் போய்க்கலாம்.
அதான் பிளாக் இல்லை, ப்ளூ. ஆ, டார்க் ப்ளூ, பிளாக்.
ம்
ஒட்டணும், கரெக்டாக ஒட்டணும். கன்ஃபியூஸ் ஒட்டினா கேவலமாக இருக்கும்.
இந்த மாதிரி ரெண்டு கலர் டோன் போய்க்கலாம். லைட்டு இந்த டார்க் இந்த மாதிரி.
ம், இது நல்லா இருக்கு. ஒரு நிமிஷம் இருங்க, ஃபோட்டோ.
இந்த செகண்ட் ஒன் நல்லா இருக்குல்ல?
இது நல்லாயிருக்கும். ஃப்ளோருக்கும் நல்லாயிருக்கும், நல்லாயிருக்கும்.
ம் செகண்ட் ஒன் அழகாக இருக்கு. நானும் அதை தான் பார்த்தேன். பார்த்தோன்னே எனக்கு அதான் பிடிச்சிச்சு.
இந்த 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 இது ஃபுல் செட்டு பதினேழாயிரம்.
பதினேழு
இதெல்லாம் ரேட் எவ்வளோ தம்பி?
இதெல்லாம் எழுபது அந்த ரேஞ்சு வரும். எழுபதுலேருந்து ஐம்பத்தஞ்சு ரூபா அந்த ரேஞ்சு.
Square feet.
ஆ, discount rate ஐம்பத்தஞ்சு ரூபா வரும்.
நான் ஒன்று சொன்னேன்னா அது நம்ம ஒன்று சொன்னோம்ல, அது அடுத்தது எடுங்க, நோட்டுங்க.
ஒன்றுனா இது ஒரு இது முன்னாடி பார்க்க வந்தீங்களா? அந்த ப்ளூ ஃபஸ்ட்டு பார்த்தீங்களா?
ஆ, ஒரு ஒயிட்டில் ப்ளூ இருந்துச்சு.
ஒயிட் ப்ளூனா ஒயிட் ஐம்பத்தஞ்சு ரூபா வரும், ப்ளூ அறுபத்தஞ்சு ரூபா வரும். டார்க் ப்ளஸ் கொஞ்சம் கூடும்.
இல்லை, ரெண்டும் கலந்த மாதிரி இருந்துச்சுல, அதுதான் கேட்டேன். அந்த ஒயிட்டும் இதுவும் கலந்த மாதிரி இருந்துச்சுல.
மாமி இங்கே வாங்க. சாமி நான் ஹரிசங்கரன் கூட அல்ஃபோன்ஸ். சரி.
இரு இரு, இதை காட்டு, இதை காட்டு. அப்படியே பார்க்க பார்க்க எல்லாமே அழகாக தான் இருந்துச்சு. இந்த வயலட் கலர் சட்டை போட்டுக்கிறதா நம்மளுடைய வீட்டு இன்ஜினியர், அதாவது நம்ம சரித்து பாப்பா இருக்கா இல்லையா, அவளுடைய ஞான பெற்றோரும் அவங்க தான். அதுக்கப்புறம் வந்து அதுக்கப்புறம் அந்த வெந்தய கலர் சட்டை போட்டுக்கிற தம்பி தான் அந்த இதெல்லாம் காமிச்சாப்புல, ரொம்ப நல்லாவே வந்து காமிச்சாப்புல.
அந்த நம்ம இதுக்கு போட்டோம்ல, இது மட்டும்
பார்த்தாச்சு. கிச்சன் பாத்ரூமா?
சரி சரி, ஒரு வாரம் வேலை பார்த்துக்காரோ?
ஆமாம், இது மட்டும் அப்படியே தெரியுது கலர் மாறாம,
ஏன்னா இது லைட் கலரு.
எந்த சேஞ்சஸும் தெரியல. அதில் ஆ இது அப்படி இருக்கு பத்தியா, அதில் பூரா நம்மளுக்கு TILES எல்லாம் மாறி தெரியுது.
இது அப்படியே இருக்கேனே
ஒரு நாலஞ்சு கலர் எடுப்போம்.
பூரா எல்லா கல்லுமே அதே மாதிரி தான் போகும்.
அப்படின்னா தான் எல்லாரும் கண்டுபிடிக்க சொல்லணும்.
கரெக்டாக இருக்கு.
எது நான் பார்ப்போம், நான் போடுவேன்ல வீடியோவில், யார் பார்த்துட்டு எது நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்கன்னு பார்ப்போம்.
இது சூப்பராக இருக்கா பிளாக்கு? நம்ம எடுத்த பிறகு ஒன்றும் சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது, இருந்தாலும் ஆமாடா நீ சொன்னதை தான் சொல்லியிருக்காங்கடா. நானும் என்ன அவன்
அவர் நாளைக்கு வர
நான் வீடியோக்கு வரவே மாட்டேன்.
ஆ அவன் வந்து பயப்படுறான், யாரோ வந்துருவாங்களாம்.
வேண்டாமா? எந்த யா- எந்த இன்ஜினியர் அது? நான் வாரேன், கெட்டுற கொடுக்கணும்னு கொடுக்காண்டாமா?
பயத்துக்கே பயம் காட்டுறவன் வந்து வீடியோக்கு வரமாட்டானா. சரி நான் ரோகன் எடுக்கேன்ப்பா, ரோகன் தான் வந்து நல்லா காட்டுறான், அதனால ரோகன் எடுக்கேன்.
ரோகனை ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும்.
சரியா? சரி எடு. இதா அடுத்து இன்னொன்று நல்லா இருக்கு, நீ அதை சொல்லு.
அடுத்து
அவ்வளோதானா? எல்லாம் காட்டியாச்சா?
இன்னும் ரிவர்ஸ்ல வாரேன், இன்னும் கொஞ்சம் இருக்கு. போடுங்க. கடையில நல்லா காமிச்சு கொடுத்தாங்க.
ம் அப்படியா?
கடையை ப்ரமோஷன் பண்ணி போடுங்க.
அப்ப நீங்க குறைப்பீங்களா தம்பி?
ஆமா, ஆ குறை- குறைச்சு
குறைக்க சொல்லியா?
நாளைக்கு குறைச்சிருவோம்.
கொடுத்துருவோம். நீங்க ப்ரமோஷன் பண்ணி போட்டுருங்க.
என்ன குறைச்சு கொடுத்துரு. சரியா? போட்டுருவோம்.
உங்களுக்கு குறைச்சிருவான்.
நல்லா குறைச்சு கொடு, நல்லா இருக்கட்டும்னு.
உங்களுக்கு குறைக்காம எனக்கு குறைச்சிருவான்.
ஆமா. அப்ப சொல்லலையா? அவனும் முஸ்லீம் தானா? சரி சரி. ஆமா, அதான் ரோகன். என் மகனுக்கு மொதல் அப்படிதான் பேர் வைக்க நினைச்சேன், அப்புறம் பிரகன்னு வச்சேன். இன்ஜினியரும் ரோகனும் பயங்கரமான டிஸ்கஷன். இதில் வந்து நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, ரெண்டாவது நம்ம பாத்ரூம்க்கு வந்து டிசைன்ஸ்லாம் வந்து இதில் பார்த்துட்டு இருந்து இதில் வந்து நம்ம அதுக்கப்புறம் சூஸ் பண்ணியிருக்கோம். அதுவும் என்ன கலர் அப்படின்னு வந்து சொல்லுங்கள்.
ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, மன நிறைவாக இருக்குது.
வீட்டு வேலைகள் வந்து ரொம்ப நெருங்கி அப்படியே வந்துட்டு இருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. தனியாக இருந்து பார்க்கோம் அப்படிங்கும்போது கொஞ்சம் மனசில் கஷ்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் அதுவும் ஒரு ஆனந்தம் தான், சந்தோஷம்தான், அப்படிதானே? பார்ட்டிசிபேஷன் நம்மளுடைய பங்கு மட்டும் இதில் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு வர்ற ஆனந்தமே அளவு அளவே கிடையாது அப்படின்னு வந்து சொல்லலாம். ஓகேவா? உங்களுக்கும் அப்படி தானே ஃபீல் ஆகும்? சொல்லுங்கள். நீங்கள் எல்லாரோடையும் இருந்து செய்கிறதுக்கும் நீங்கள் தனியாக இருந்து எல்லாமே பண்ணுறதுக்கும் உங்களுக்கு எப்படி தோணும் அப்படிங்கிறத சொல்லுங்கள். என்னுடைய பிள்ளைங்க நீங்கள் எல்லாருமே இருக்கீங்க. ஸோ உங்களுடைய உங்களுடைய சப்போர்ட் ப்ளஸ் உங்களுடைய பாசமான வார்த்தைகளால் இன்னும் வந்து நீண்டு கொண்டே செல்கின்றது என்னுடைய நாட்கள். ஓகே, எல்லாமே வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து எல்லாமே காட்டிட்டேன். எந்த டிசைன் நம்ம சூஸ் பண்ணியிருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக பார்த்து என்ன பண்ணுங்க சொல்லுங்கள் பார்க்கலாம். உங்களுக்கு வந்து ஸ்பெஷலாக வந்து ஹோம் ஃபங்க்ஷனோட உங்களுக்கு வந்து ப்ரைஸ். ஓகேவா? சரியா? கரெக்டாக பார்த்து சொல்லுங்கள் எது வந்து நம்ம சூஸ் பண்ணியிருப்போம் அப்படின்னு உங்களுடைய ஐடியாவை கமெண்டில் சொல்லுங்கள். ஏன்னா இது நம்ம ஹோம். ஓகேவா?